நாளடைவுல பிரம்மதேசம் அப்படிங்கிற பேரா மாறி இருக்குது. வாரிசான ரோமச முனிவர் வந்து இந்த கோவிலை வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாரு. இந்த லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். இங்க வந்து 5 லிங்கங்கள் இருக்கதை நீங்க பார்த்திருப்பீங்க எல்லாருமே. அப்புறம் கனக புனுகு சபாபதி அப்படிங்கிற ஒரு நடராஜரும் உண்டு. புனுகு இல்லை, நம்ம அங்க போற
ஓடுது ஹேங்.
பார்த்தோம். புனுகுனால மட்டும்தான் அங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப புனுகு கிடைக்காதனால சந்தன அபிஷேகங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை திருவாதிரை அன்னைக்கு மட்டும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கல்லுல மணி, அதுக்கு ஒரு ஆடும் திறமை உள்ள ஒரு நாக்கு, அதுக்கு ஒரு செயின், கல்லுலயே செயின், இவ்வளவு வேலைப்பாடுகள் மிகுந்த ஒரு திருக்கோயிலா தான் இது வடிவமைச்சிருக்காங்க. சேர சோழ பாண்டியர்கள் 3 காலகட்டங்கள்லையும் முனிவர்களுடைய காலகட்டம் சேர்த்து 4 காலகட்டங்கள்லையும் இந்த கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. 5 நிலைகளை கொண்ட இதா இருக்குது. 5 கோபுரங்களையும் உள்ளே தரிசனம் பண்ணலாம். அந்த அளவுக்கு பிரம்மனுடைய இடம் அப்படிங்கிறதுனால சரஸ்வதிக்கும் இங்க தனி கோயில்கள் ஒரு கோயிலை உள்ளே வச்சிருக்காங்க. சரஸ்வதிக்கு பெரும்பாலும் கோயில்கள் இருக்கிறதா கொஞ்சம் குறைவான அளவுல தான் இருக்குது. அதுல ஒரு இடம் இந்த பிரம்மதேசம் அப்படிங்கிற ஸ்தலமும் இருக்குது. 1000 ஆண்டுகள் பழமையான கோயிலா இருந்தாலும் இந்த கோயில்கள் வடிவமைக்கப்பட்டது எல்லாம் மன்னர்கள் காலத்திலேயே இருந்ததுனால மன்னர்கள் தங்களுடைய நாட்டு பிரஜைகளை காப்பாத்துறதுக்காக வடிவமைக்கப்பட்டதா தான் இன்றளவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்கிறதுக்கும் பசுக்களையும் தானியங்களையும் பாதுகாக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு பாறசாலை அப்படிங்கிற ஒரு இதாக தான் வச்சிருக்கிறாங்க. அந்த இடங்களை பாதுகாக்கிறதுக்காக 4000 வீரர்களை பணியமர்த்தி இந்த இடத்துல அவங்கள இவங்களை பாதுகாக்கிறதுக்காக 4000 வீரர்களை விட்டு சென்றதாகவும், அந்த 4000 வீரர்களுக்கும் தலைமை பொறுப்பேற்று ஒரு பெண் இருந்ததாகவும், அதுவே நாலாயிரத்தம்மன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் இங்க காமிக்கிறாங்க. அந்த நாலாயிரத்தம்மன் வந்து ஆற்றங்கரை ஓரத்துல கோயில் கொண்டு இருக்குது. அதோட உற்சவர் அப்படிங்கிறது உள்ள நீங்க பார்த்துருப்பீங்க. உள்ள அந்த பெரிய நாயகி அந்த கோயிலோட அம்பாளுடைய சன்னதிக்கு பின்னாடி உள்ள ஒரு இதுல உற்சவரை பார்க்கலாம். அந்த உற்சவர் அங்க கோயில் கொடை விழா, புஷ்பாஞ்சலி இந்த மாதிரி நேரங்கள்ல இங்க இருந்து புறப்பாடு செஞ்சு நாலாயிரத்தம்மன் கோயிலுக்கு போவோம்.
தன்னுடைய பிரஜைகளை பாதுகாக்கிறதுக்காக மன்னர்கள் அமைத்திருந்தாலும் உள்ள இருக்கிற எல்லாரையும் கவர்ந்துட்டு போறதுக்காக அந்த காலங்களில் யானைகளை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. மிகப்பெரிய கோட்டை சுவர்களை தகர்த்தெறிவதற்கு யானைகளை தான் பயன்படுத்துவாங்க. அப்போ ஒரு கோட்டை சுவரோட கதவுகளை யானைகளால வச்சு முட்டுங்கும் பொழுது அந்த கதவு உடைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த கதவுகள்ல, அந்த கோட்டை சுவருடைய கதவுகள்ல முள்ளாலான ஒரு அமைப்பை செஞ்சு வச்சிருக்காங்க. அதை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. யானை வந்து முட்டும் போது அதுல குத்திரும், அதுக்கு கோபம் உண்டாகி வெளியில கிளம்பிடும், தன் படையவே அழிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமா செஞ்சு வச்சிருக்காங்க. உள்ள ஒரே கல்லாலான ஒரு ஆமை பலகை, அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது. அப்புறம் ஒரு பெரிய சபாபதி மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபம் இருக்கு. நீங்க எல்லாரும் அந்த மண்டபத்துக்கு போயிருப்பீங்க. உள்ளேயே இருந்தது. யானை வெளியில ஒரு வீரன் வந்து போர் புரிந்ததுக்கு ஆயத்தமான ஒரு நிலையில யானை மீது அமர்ந்து போர் புரிந்ததுக்கு ஆயத்தமான ஒரு நிலையில இருக்கிற மாதிரி ஒரே கல்லாலான ஒரு சிலை அந்த மண்டபத்தோட வாயில்ல இரண்டு பக்கமும் இருக்கும். ஒன்று சிதிலம் அடைஞ்சிருக்கும், ஒன்று சிதிலம் அடையாமலே இருக்கும். நல்ல நிலைமையில இருக்குது. இந்த கோவிலோட முன்பகுதியில ஒரு திருக்குளம், தெப்பக்குளம் வச்சிருக்கிறாங்க. அந்த தெப்பக்குளம் அமைச்சிருக்காங்க. அந்த தெப்பக்குளத்துக்கு தண்ணி வந்து இந்த கோவில்ல இருந்தே உருவாகிற அளவுக்கு வச்சிருக்காங்க. இந்த கோவிலுடைய பரப்பளவுல உள்ள எவ்வளவு மழை பெஞ்சுதோ அவ்வளவு தண்ணீரும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வீணாகாத அளவுக்கு அந்த திருக்குளத்துக்கு வந்து சேர்ற மாதிரி 1000 ஆண்டு பழமை வாய்ந்த கோயிலா சொன்னாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த திருக்குளமும் கோயிலுக்கு உள்ள அம்பாளுக்கும் சுவாமிக்கும் அபிஷேகம் பண்றதுக்காக வச்சிருக்கிற அந்த கிணறு, சிறிய கிணறுகளையும் இன்று வரைக்கும் தண்ணி வத்தலை. அதை நம்ம ரொம்ப யோசிச்சு பார்த்து தான் நிறைய பேர் இப்போ இடையில நமக்கு மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் ரொம்ப கோபம்லாம் வந்தது. அதுல கட்டாயப்படுத்துதாங்க, வீட்டு வரி வசூல் பண்ணும் போதெல்லாம் கட்டாயப்படுத்துதாங்க போடலைன்னா அப்படின்னு. அதோட சிறப்பு இந்த கோயிலுக்கு வந்தா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு திட்டம் அப்படிங்கிறது. அதை நம்ம கண்டிப்பா செஞ்சாகணும். இப்போ எல்லாரும் வீடு கட்டும் போது அதை கண்டிப்பா செய்யப்படுதுங்க. இப்போ நம்ம அடுத்து இந்த கோயிலோட சிறப்புகள் இன்னும் நிறைய இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லா வேணும் அதை சுத்தி பார்க்கறதுக்கு. நீங்க விறுவிறுன்னு வந்தீங்க, சுத்தி பார்த்தீங்க. பின்னாடி 5 கோபுர நிலைகளையும் தரிசிக்கிறதுக்கு நிறைய பேர் வரல. ஆமா, நம்ம ஒரு பகுதியில மட்டும் நின்று பார்த்தோம். 5 கோபுரங்களும் தெரியுற அளவுக்கு இருக்கும். இந்த திருக்குளத்துல முதல்ல இங்க இருந்து உள்ள நுழையுதம்ல கோபுரம், இந்த கோயிலோட அமைப்பு அவ்வளவு இந்த திருக்குளத்துல நிழலா தெரியும். திருக்குளம் ஒரு பகுதியில இருக்குது, கோவில் ஒரு பகுதியில இருக்குது. ஆனா அந்த திருக்குளத்துல அந்த விமானத்தினுடைய முழு பகுதியும் தெரியும். உள்நுழையிற நுழைவாயில் வரைக்கும் தெரியும், நிழல் பகுதி. அந்த அளவுக்கு சிறப்பா அமைச்சிருப்பாங்க. ஒரே பெரிய நந்தி, தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற மாதிரி. பெரும்பாலும் ஏறத்தாழ இதை வந்து சொல்றது தஞ்சை பெரிய கோயில் அளவுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தஞ்சை பெரிய கோயில்ல நிழல் வந்து தன்னோட விமானத்தின் இந்த கோபுர நிழல் வந்து அதுக்கு கீழேயே விழும், வெளியில விழாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த நந்தி இதுவும் அதே மாதிரி தான், பெரிய நந்தி, நல்லா அழகு வாய்ந்த நந்தி. அந்த விமானத்தினுடைய இதுவும் அந்த திருக்குளத்துல நிழல் விழுற மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இதுக்கு ரெண்டு கோச்சு, இந்த பஸ் மேல போகாது, அகஸ்தியர் அருவிக்கு போகாது. ஆமா, அதனால அவங்களும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நமக்காக காத்திருக்காங்க. நம்ம நிக்கிற இடத்துல இருந்து ஏத்திக்கிட்டு அகஸ்தியர். இல்ல, அது ஒரு சுகம் தானே. ஆமா, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போற இடம் வந்து நல்லா குளிக்கிறதுக்குள்ள இடம். 365 நாளும் நல்ல சுத்தமான தண்ணீர், நம்பர் 1 தண்ணீர் விழக்கூடிய அகஸ்தியர் அருவிக்கு தான் போறோம். அகஸ்தியர் அருவி முடிச்சுட்டு கீழே வந்து பாபநாசத்துல சாப்பாடு, மதிய சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கு அப்புறம் பழைய குற்றாலம் 3 மணிக்கு. அதுக்குள்ள நீங்க எல்லாரும் தயாராயிரணும். ஆமா, பழைய குற்றாலம் போய் ஆசானை போய் சந்திச்சுட்டு கீழப்பாவூர்ல இருக்கிற ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோவில். கீழப்பாவூர்ல ஒரு நரசிம்மர் கோயில் இருக்குது. அது ஒரு பெருமாள் கோயில் தான், நரசிம்மர் கோயில். ஒரு அவதாரம், பெருமாளுடைய அவதாரங்கள்ல தன்னுடைய பக்தனுக்காக எல்லா அவதாரங்களும் நீண்ட அவதாரங்களா இருக்கும். ராம அவதாரத்துல இருந்து, கண்ணன் அவதாரத்துல இருந்து, வராக அவதாரத்துல இருந்து எல்லாம் நீண்ட அவதாரங்களா இருக்கும். தன்னுடைய பக்தனுக்காக ரெண்டே ரெண்டு நாளிகை மட்டும் ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா நரசிம்ம அவதாரம் மட்டும்தான். அதான் 2 நாளிகை தான். அந்த 2 நாளிகையில உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளையும் அவர் வந்து கருணை புரிஞ்சிருக்காரு. அதுல நம்மளும் இப்ப போய் பார்க்க போறோம். நம்மளும் அவருடைய கருணைய, அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா வேண்டியதெல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறதே அந்த கோயில்ல எழுதியிருப்பாங்க. வாசகமே வந்து நினைத்த காரியங்களை உடனே நடத்தி கொடுக்கிறவரு அப்படிங்கிறத வச்சிருப்பாங்க. முன்னாடி பெருமாள் இருப்பாரு, பின்னாடி தான் யோக நரசிம்மர் இருப்பார். ஆமா, ஹிரண்யகசிபுவை ரட்சிக்கிறதுக்காக வந்ததுதான், கொல்லுறதுக்காகலாம் வரல. ஹிரண்யகசிபுவும் பெரிய பக்தன் தான். பக்த பிரகலாதனுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க ஹிரண்யகசிபுவுக்கு ஒரு ரட்சிக்கிறதுக்காக வந்த அவதாரம் தான். அந்த கோவில் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இந்த ஏரியால ஒண்ணுமே கிடையாது. நரசிம்மர் கோவில் வந்து கிடையாது. லட்சுமி நரசிம்மர்னு இருக்குது. அங்க வந்து யோக நரசிம்மரா இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அடுத்தபடியாக சங்கரன் கோவில். இங்க ஒரு சங்கரன் கோவில் இருக்குது. ஆனாலும் பெரிய சங்கரன் கோவில் அங்கதான் இருக்குது. அந்த சங்கரன் கோவில் நைட்டு 7 மணிக்குள்ள நீங்க எவ்வளவு சீக்கிரமா வந்து சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு எல்லா பக்கமும் தரிசனம் முடிச்சுட்டு கிளீனா வந்து ஏறினீங்கன்னா சங்கரன் கோயிலும் தரிசிக்கலாம். அப்படிதானே?
ஆமா.
ஒரு 7 மணிக்கு முன்னக்கூட்டி சங்கரன் கோயில்ல இருக்கணும். கீழப்பாவூர் வரைக்கும் நான் வருவேன் உங்க கூட. அதனால இன்னும் பேச வேண்டியிருக்குல்ல, பேசுவோம். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது வந்துடுவேன், கண்டிப்பா வருவேன். ஆமா, ரொம்ப நன்றி.
ஐயா, என் துண்டு எங்க ஐயா?